இல்ல ஆண்டி, அந்த டெவில் கூட போய் எப்படி என்ன இருக்க சொல்றீங்க? உங்களுக்கு தெரியும்ல, அவன் வீட்டுக்கு வந்தாலே நான் பயத்துல ரூமை விட்டு வெளியே வரவே மாட்டேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி ஒரே ரூம்ல தங்குறது? முடியாது, நான் அவன் கூட போகவே மாட்டேன். நான் வெறும் கெஸ்டா போயிருந்த ஒரு கல்யாணம் என்னை மணப்பெண்ணா அதே மண்டபத்துல உட்கார வச்சது. கனவுல கூட இப்படி ஒரு சம்பவம் எந்த பொண்ணுக்கும் நடந்திருக்காது. என் பேரு ஜனனி. எனக்கு 19 வயசு ஆகுது. என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் காவியாவோட அண்ணன் கல்யாணத்துல கலந்துக்க போனதுனால நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் கூட அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். எனக்கு மணப்பெண் சஞ்சனாவை பிடிக்கவே பிடிக்காது. ஆனா அன்னைக்கு மணப்பெண் கோலத்துல அவ அவ்வளோ அழகா இருந்தா. அப்போ சஞ்சனா யாருன்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். சஞ்சனா தான் மிஸ்டர் யுவராஜ கல்யாணம் பண்ணிக்க இருந்த மணப்பொண்ணு. டெவில் யுவராஜ். நான் அவனை டெவில்னு தான் கூப்பிடுவேன். அவன் கண்ணை காட்டினாலே வீட்டுல இருக்கிற எல்லாரும் அமைதியாடுவாங்கன்னு காவியா சொல்லிட்டே இருப்பான். வீட்டுல இருக்க யாருக்கும் அவன் முன்னாடி பேசவே தைரியம் இல்ல. காவியாக்கும் அந்த டெவில் யுவராஜ்னா அவ்வளோ பயம். அந்த யுவராஜ் அன்பா இருந்த ஒரே ஆள்னா அது சஞ்சனா மட்டும்தான். சஞ்சனா யுவராஜோட பால்ய சிநேகிதி. அதனால சஞ்சனாவை தன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி இருந்தா அந்த யுவராஜ். அன்னைக்கெல்லாம் நல்லபடியா போயிட்டு இருந்துச்சு. ஐயர் மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தாரு. சஞ்சனாவும் அந்த டெவிலும் திருமணத்துக்கு ரெடியா இருந்தாங்க. அப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்புறம் எப்படி அந்த சஞ்சனாவுக்கு பதிலா அன்னைக்கு அந்த டெவில் யுவராஜ் கூட நான் மணமேடையில இருந்தேன்? அன்னைக்கு அந்த கல்யாணத்துல என்ன நடந்துச்சு? நான் எப்படி அந்த டெவில் யுவராஜுக்கு மனைவியான எப்படி?
டெவில் யுவராஜ் தன்னோட பாலிய சிநேகிதி சஞ்சனாவுக்கு பதிலா திடீர்னு 19 வயது ஜனனியை மணக்க என்ன காரணம்? வீட்டில் இருக்கிற எல்லாரும் டெவில் யுவராஜுக்கு ஏன் இவ்வளவு பயப்படுறாங்க? அவனை ஏன் எல்லாரும் டெவில்னு கூப்பிடுறாங்க? எல்லாத்துக்கும் மேல இந்த திடீர் கல்யாணத்தை ஜனனி ஏத்துப்பாளா? டெவில் யுவராஜின் உண்மை முகம் என்ன? ஜனனி இன்னும் யுவராஜுடன் மணமேடையில் அமர்ந்திருந்தாள். ஜனனியை பார்க்கும்போது அவள் சுயநினைவை முற்றிலும் இழந்தவளாகவே தோன்றினாள். இப்போது யுவராஜின் மனைவியும் அந்த குடும்பத்தின் மருமகளுமான ஜனனி உண்மையில் யுவராஜின் மனைவி, அந்த குடும்பத்தின் மூத்த மருமகள் என்பதை அங்கிருந்த அனைவரும், ஏன் யுவராஜின் குடும்பத்தினர்களால் கூட நம்ப முடியவில்லை. அப்போது ஐயர் கூறினார்,
திருமண சடங்கெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இன்னிலிருந்து நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவி.
அப்போது யுவராஜ் ஜனனியிடம் கூறினார்,
வா போய் பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
இதை பார்த்த யுவராஜின் பெற்றோர்களாகிய அசோக்ராஜ் மற்றும் காதம்பரிக்கு குழப்பத்தில் என்ன செய்வதென்று புரியவில்லை. அவர்களால் இன்னும் அதிர்ச்சியிலிருந்து மீள முடியவில்லை. ஜனனி மிகுந்த தயக்கத்துடன் பாட்டியிடம் ஆசி பெற சென்றாள்.
ரெண்டு பேரும் நல்லா இருங்கப்பா, நல்லா இருங்க, நல்லா இருங்க.
சிறிது மௌனத்திற்கு பிறகு யுவராஜின் தந்தை அவனிடம் பேச முடிவெடுத்து அருகில் சென்றார்.
நட. இதை பாரு யுவராஜ், நீ ஜனனிய கல்யாணம் பண்ணது கூட பரவாயில்ல, ஆனா நீ அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுத்துட்ட. ஆனா நீ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த அவசர கல்யாணம் கண்டிப்பா செல்லாது. ஏன்னா ஜனனிக்கு இன்னும் 19 வயசு தான் ஆகுது. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னா அவளுக்கு 21 வயசு ஆயிருக்கணும். கோர்ட்டு இந்த கல்யாணத்தை அக்செப்ட் பண்ணிக்காது. இந்த மேரேஜை நம்மளால லீகலா ரெஜிஸ்டர் கூட பண்ண முடியாது.
அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. என் விருப்பப்படி என்னோட திருமண வயசை 29லேருந்து 32ன்னு மாற்றிக்கிறேன். அதாவது ஜனனிக்கு 21 வயசு ஆகிற வரைக்கும் நேரம் இருக்குது. அவளுக்கு 21 வயசு ஆனதுக்கப்புறம் நாம் இந்த கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. You don't worry
என்று கூறி யுவராஜ் அங்கிருந்து தன் அறைக்கு சென்றான். அவனின் தந்தை அசோக் ராஜும் மௌனமாக அங்கிருந்து நகர்ந்தார். அப்போது ஜனனியின் கைகளை பற்றி கொண்ட யுவராஜின் அம்மா,
ஜனனி, இப்போ நீ இந்த குடும்பத்து மருமகளாயிட்ட. இத உன் முழு மனசோட ஏத்துக்கோ.
அப்போ உங்க புள்ளைய போய் தடுக்க வேண்டியதானே? அவன்கிட்ட பேச உங்களுக்கு தைரியம் இல்லையா?
காவியா, கொஞ்சம் அமைதியா இரு. ஏன்னா நடக்க வேண்டியது நடந்து முடிஞ்சிருச்சு. ஜனனி செல்லம், நீ இது வரைக்கும் யுவராஜோட கோபத்தை மட்டும்தான் பார்த்திருப்ப. ஆனா என்ன நம்பு, அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன்.
ஜனனி எதுவும் பேசவில்லை. அமைதியாக அனைவரின் உரையாடலையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். அப்போது காவியா அவள் கையை பிடித்துக் கொண்டு தன் அறைக்குள் இழுத்து சென்றாள். அப்போது அவளின் கையை உதறி தள்ளிய ஜனனி காவியாவை பார்த்து மிகவும் கோபமாக கத்தினாள்.
உனக்கு தெரியும் நான் உன்னை பார்த்துட்டே மனமேடையில உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு.
என்ன என்ன பண்ண சொல்ற?
அப்ப என்ன மட்டும் என்ன பண்ண சொல்ற?
கல்யாணம் வேணான்னு சொல்லிருக்க வேண்டியதானே?
நான் சொல்லலாம் தான் நினைச்சேன். ஆனா பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அமைதியா இருந்துட்டேன்.
ஆமா, அமைதியா இருந்ததுனால என்ன நடந்துச்சுன்னு பாத்தியா? இப்ப நீ யுவராஜோட ஒய்ஃப் ஆயிட்ட.
அப்போது அவர்கள் இருந்த அறையின் கதவு திறந்தது. காதம்பரி உள்ளே வந்தார்.
ஜனனி, முதல்ல கதவை சாத்து.
ஜனனி அவளை உற்று பார்த்தாள்.
ஜனனி, இங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஜனனி, உன்னோட ரூம் இது இல்ல, யுவராஜோட ரூம் தான் உன்னோட ரூம்.
இதை கேட்ட ஜனனிக்கு மனதிற்குள் தூக்கி வாரி போட்டது. அவள் உடனே கூறினாள்,
இல்ல ஆண்டி, அந்த டெவில் கூட போய் எப்படி என்ன இருக்க சொல்றீங்க? உங்களுக்கு தெரியும்ல, அவன் வீட்டுக்கு வந்தாலே நான் பயத்துல ரூமை விட்டு வெளியே வரவே மாட்டேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி ஒரே ரூம்ல தங்குறது? முடியாது, நான் அவன் கூட போகவே மாட்டேன்.
ஆமாமா, ஜனனி எப்படி அவன் கூட வாழுவா?
அப்போது இவர்களுடன் வந்து காவியாவின் கூட பிறந்த சகோதரி தர்ஷினி அவர்களிடம் வந்து பதட்டத்துடன் கூறினாள்,
ஜனனி, நீ அண்ணாவோட ரூமுக்கு போகலன்னா உன்னை இழுத்துட்டு போக யுவராஜ் இங்க வந்துருவான்.
எப்படியே பேசிட்டு இருக்கீங்க? நல்லா தான் பேச மாட்டீங்களா?
நீ யுவராஜ் ரூமுக்கு போறதை தவிர உனக்கு வேற வழி இல்ல. ஆமா ஜனனி, சீக்கிரம் போ. அப்புறம் தேவையில்லாம யுவராஜோட கோபத்தை பார்க்க வேண்டியது வரும்.
இதை கேட்ட ஜனனி அவர்களிடம் வேறு வழி இல்லாமல் கூறினாள்,
சரி, நான் என்னோட ட்ரெஸ் எடுத்துட்டு அங்க போறேன்.
போ, உள்ள போ.
என்ன மட்டும் தனியா அந்த டெவில் ரூம்குள்ள அனுப்புறீங்க? அட்லீஸ்ட் ரூம்குள்ள வரைக்கும் கூட வரலாம்ல.
நான் உன்னை தனியே இப்படியே விட்டுட்டு போறதில்ல ஜனனி. ஆனா விஷயம் என்னன்னா, எங்க குடும்பத்துல இருக்கிற யாருக்கும் யுவராஜோட ரூம்குள்ள போறதுக்கு அனுமதி இல்ல.
அப்படின்னா நானும் உள்ள போக மாட்டேன். என்னை பார்த்தது அவருக்கு கோவம் வந்துருச்சுன்னா நான் என்ன பண்றது?
இல்ல, அந்த மாதிரி எதுவும் நடக்காது. யுவராஜ் உன்கிட்ட கோவப்படவே மாட்டான். தைரியமா போ. போ ஜனனி.
ஜனனி உள்ளே செல்ல மிகவும் தயங்கினாள்.
போ, பயப்படாத.
ஜனனி பதட்டத்துடன் அந்த அறையின் உள்ளே சென்றாள். ஆனால் அங்கே யுவராஜ் எங்கும் காணவில்லை. அவள் நிம்மதி பெருமூச்சு எடுத்துவிட்டு காவியாவிற்கு கால் செய்தாள். அப்போது காலை அட்டன் செய்த காவியா,
என்ன ஜனனி?
ஒன்னும் இல்ல, அந்த டெவில இந்த ரூம்ல காணோம்.
இதை கேட்ட காவியா ஜனனியிடம் கூறினாள்.
அட சில் பண்ணு ஜனனி, நீ ஏதாவது தப்பு செஞ்சியா என்ன? என்ன நடந்திருந்தாலும் அது அண்ணனோட தப்பு தான். எப்படியோ அது உன் தப்பு இல்ல. அதனால அவனை பத்தி தேவையில்லாம பயந்துட்டு இருக்காத.
ஓ அப்படியா? நீ அவனுக்கு பயந்து நடுங்குவ, நீ எனக்கு அறிவுரை சொல்றியா?
இதை கேட்ட காவியா கூறினாள், இந்த கேள்விகளுக்கு பதில் தெரிய நீங்க இந்த சிம்பிளான ஒரு வேலையை செய்யுங்க. உங்க ஸ்கிரீன்ல தெரியுற இந்த ப்ளூ கலர் இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அங்க கிளிக் பண்ண உடனே உங்க மொபைல் ஸ்கிரீன்ல பிளே ஸ்டோர் பேஜ் உங்களுக்கு தெரியும். இப்ப Pocket FM app கீழ இருக்கிற இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஓபன் பட்டன் மேல கிளிக் பண்ணி உங்க மொபைல் நம்பரை Pocket FM ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. இப்போ உங்களால நம்ம Pocket FM ஆப்ல இருக்கிற எல்லா பிளாக்பஸ்டர் ஷோஸையும் ஈஸியா கேட்க முடியும். எதுக்கு வெயிட் பண்றீங்க? உடனே டவுன்லோட் பண்ணுங்க Pocket FM. Dear Devil.